Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். உங்கள் பிரச்சனைகள் தீர இந்த செடிகளை வீட்டில் வளருங்க. இதை பற்றி தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இன்னும் All in one Nandhini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில செடிகளை வீட்டில் வைக்கிறது மூலமாக அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழல் ஏற்படும்னு நம்பப்படுதுங்க. சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கறதுனால வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. பொதுவாக வீட்டில் வைத்து வளர்க்கப்படும் செடிகள்னால நேரடியாக இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் வீட்டில் நிறைந்திருக்கும். இந்த செடிகள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பதோடு சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துது. இது வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாக அமையுதுங்க. அப்படி பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வள மகிழ்ச்சியை தரும் செடிகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோங்க. மொதல் பார்த்தீங்கன்னா துளசி செடிங்க. ரொம்ப புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி துளசிங்க. இதை வீட்டில் வளர்க்குறதுனால வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீக தன்மையும் அதிகரிக்கும். துளசி செடி கொசுக்களை அண்ட விடாது, காற்றை சுத்தப்படுத்தும். இது மருத்துவ குணம் மிகுந்தது. அதோட இதை வளர்க்கறது மூலமா மிகவும் சுலபம். துளசியை எங்கு வைத்தாலும் சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளும் தன்மை இதுக்கு உண்டுங்க. ஜன்னல், பால்கனி, வீட்டின் முன்புறம், பின்புறம் எங்கு வேண்டாம் வேண்டுமானாலும் துளசி செடியை வைத்து வளர்க்கலாங்க. அடுத்ததா மூங்கில் செடிங்க. நெருங்கிய தொடர்புடைய மூங்கில் செடி. மூங்கில் செடி செல்வ வளம், ஆரோக்கியம் இதுக்கு நெருங்கிய தொடர்புங்க. பொதுவாக மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டாலும் இது வைக்கப்படும் எண்ணிக்கைக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடுங்க. ஐந்து என்ற எண்ணிக்கையில் வைப்பதால் செல்வம் கிடைக்கும். ஆறு வைத்தால் அதிர்ஷ்டமும், ஏழு வைத்தால் ஆரோக்கியமும், இருபத்தி ஒன்று வைத்தால் அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தை தரும். அதிர்ஷ்டத்தை தருவதோட காற்றில் உள்ள மாசுக்களை சுத்தப்படுத்தும் தன்மையும் இதற்கு உண்டுங்க. அடுத்ததா ரப்பர் செடிங்க. இந்த ரப்பர் செடியில இலைகள் வட்ட வட்டமாக இருக்கிறதுனால இது நாணயங்களை போன்றே தோற்றம் அளிக்குதுங்க. பொதுவா நுனிப்பாகம் கூர்மையாக இல்லாமல் வட்டமாக இருக்கும் இலைகளை கொண்ட செடிகளை வீட்டில் வைப்பதனால் செல்வத்தை ஈர்க்கும் அடையாளமாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இது போன்ற செடிகள் வீட்டிற்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரும். ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளியிடும் தன்மை இருக்கிறதுனால இது வீட்டில் நிம்மதியான சூழலை உருவாக்குங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாவெண்டர். லாவெண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் பெயர் லாவெண்டுல்லா. இது நறுமணத்தை தருங்க. மருத்துவ குணம் கொண்டதுனால பலவற்றில் இதை பயன்படுத்துகிறாங்க. இது மனதிற்கு அமைதியை தரக்கூடியதுங்க. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடியில் இதுவும் ஒன்றுங்க.
அடுத்ததாக மணி பிளான்ட்டுங்க. மணி பிளான்ட்டு நம்மோட பண பிரச்சனைகளில் இருந்து வெளிவர செய்யும் தன்மை கொண்டதுங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியதுங்க. இது காற்றில் உள்ள மாசுக்களை நீக்கக்கூடியது. இது வெற்றியை தரக்கூடியது. அதனால் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மை கொண்டதுங்க. செம்பருத்தி. சிவப்பு செம்பருத்தி பூ விநாயகர் மற்றும் காளிக்கு மிகவும் ஏற்ற மலருங்க. இது தெய்வீக தன்மை கொண்ட பூவாக கருதப்படுதுங்க. இது வாஸ்து செடியை தோட்டத்திலோ வீட்டிற்கு அருகில் சூரிய ஒளி படும் இடத்திலோ வைத்து வளர்க்கறதுனால வீட்டில் நிலையான தன்மை, மகிழ்ச்சி, நல்ல ஆற்றல் வாழ்க்கையில எப்போதுமே நிறைந்திருக்குங்க. மஞ்சள் செம்பருத்தி பூ வீடுகளில் பார்ப்பது அதிர்ஷ்டமானதாக பார்க்கப்படுதுங்க. இது அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்குதுங்க.